அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூட நம்பிக்கையை மூலதனமாக்கி இஸ்லாமிய மக்களை வழிகெடுக்கும் வழிகேடர்கள் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஜின் வைத்தியம் கூட புறப்பட்டிருக்காங்க. ஜின்னு அப்படிங்கிற ஒரு படைப்பு இருக்கிறத நம்ம நம்பணும். கண்ணுக்கு தெரியாத ஒரு படைப்பு, அல்லாஹ் படைச்ச படைப்புகள்ல ஜின் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது. அது மனிதர்களை மாதிரி. எதுல மனிதரை மாதிரியே? வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய விஷயத்துலதான் மனிதர்கள் மாதிரி, அறிவு வழங்கப்பட்ட விஷயத்துலதான் மனிதர் மாதிரி. ஆற்றல் அவர்களுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. நம்ம வந்து நமக்கு நம்ம ஒரு இட ஒரு ஒரு ஊரை தாண்டறதா இருந்தா கூட அதிகபட்சமா ஓடி போனா என்ன செய்யலாம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஊரை ஊரை வந்து ஓடுறதா இருந்தா ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆனா ஜின்களை பொறுத்தளவுக்கு பல ஆயிரம் மைல்களாக இருந்தாலும் அப்படிங்கிற நேரத்துல வந்துட்டு போயிருவாங்க. அப்படி ஒரு ஆற்றல் சக்தியும் ஜின்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஆற்றல் சக்தி? இன்னைக்கு வந்து வானம்ங்கிறத வந்து விஞ்ஞான உலகத்துல கண்டுபிடிக்கவே இல்லை. நம்ம பார்க்கறது வானமும் கிடையாது, வானத்தை நம்ம பார்த்ததும் கிடையாது. நம்ம மேல பார்த்துட்டு வானம்னு சொல்லிடுறோம். ஆனா வானம்ங்கிறது இதா சூரியன், சூரியனை தாண்டி அதுக்கப்புறம் எத்தனையோ கோள்கள் இருக்கு, அதை தாண்டி எத்தனையோ கேலக்சிகள் இருக்கு, அதை தாண்டி என்னென்னமோ இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி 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 தான் வானம்ங்கிறது இருக்கிறது. அது அடுக்கடுக்கா ஏழு வானம் இருக்குது. மனிதன் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, நம்ம பார்க்கவும் இல்லை, எந்த விஞ்ஞான விஞ்ஞானமும் பார்க்கல, விஞ்ஞான கருவியும் பார்க்கல. சரியா? அவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய வானத்திற்கு ஜின்கள் போய் ஒத்து கேட்டுட்டு வந்துடும். அந்த முதல் வானத்துல வானவர்கள் பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை வந்து போய் ஒட்டு கேட்டுட்டு வந்து இந்த மாதிரியான வந்து இந்த மூட நம்பிக்கை அது ஒரு வகை தான் இருக்கு. ஜோசியம் ஜோசியம் அந்த மாதிரி ஜாதகம் அவங்கள்ட்ட வந்து போட்டுரும், அவங்க ஒன்ன வந்து ஒன்பதா சொல்லிடுவாங்க. இப்படியான செய்தியை நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம், ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். வானுலகத்திற்கு சென்று ஒட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வழங்கப்பட்டவர்கள். இதுக்காக எத்தனை லட்சம் நாட்கள் கழிச்சா போவாங்க? இல்ல, போறது வர்றதுதான். அவ்வளவு ஒரு வேகமாக படைக்கப்பட்டவர்கள், நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள். இது இந்த இது சொன்னதுனால சொல்லிடுறேன், அது தடுக்கப்பட்டுருச்சு. இனிமே வந்து இப்ப சொல்றான ஜோசியம் சொல்றானே இவன்லாம் வந்து ஜின்னு சொல்றதான் சொல்ல நம்பிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வர்றதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வந்ததுக்கு அப்புறம் ஜின்கள் போய் ஒட்டு கேட்க முடியாது. போனாலே நெருப்பு பந்தங்கள் அவர்களை விரட்டி விட்டுரும். அவங்க அவர்கள் மீது நெருப்பு பந்தங்கள் எரியப்படும் என்பது குர்ஆன் சொல்கிறது. அது எங்களுக்கு என்ன நடக்குது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அறிய மாட்டோம் ஜின்களை வாக்குமூலம் கொடுத்துறோம். அதுபோக புகாரில வந்து எங்களுக்கு நாங்கள் தடுக்கப்பட்டு விட்டோம். ஏன் என்று பார்த்தா இந்த மாதிரியான ரசூலுல்லாஹ் வந்து குர்ஆனை ஓதினார்கள் என்று ஜின்கள் போய் கேட்டது அப்படின்னு சூரத்து ஜின்னில அல்லாஹ் சொல்றான். புகாரில வரக்கூடிய ஹதீஸ்களே வருது. ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் அந்த இந்த ஜோசியக்காரன் சொல்றான் அது உண்மைதான், ஜின்களை வந்து சொல்லிட்டு போகுது, ஒன்னா தொண்ணூறா தொண்ணூத்தி ஒன்பது ஆக்கி சொல்றான். இந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது. அதுவும் பக்கா ஃப்ராடு தான். அது நேரம் இல்லாதனால சொல்லல. இப்ப இந்த ஜின்னு வந்துருவோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அது நமக்கு தெரியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, பக்கத்துல வந்து ஒரு ராணி வந்து நெருப்பை வணங்கி சூரியனை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராணி வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனம் வச்சிருப்பா. அப்ப அதை பத்தி இந்த ஹுது ஹுது பறவை தான் போய் பார்த்துட்டு வந்து சொல்லும். அப்ப அந்த சிம்மாசனத்தை கொண்டு வரணும் ஜின்களை மசூரா பண்ணி ஆலோசனை பண்ணி ஜின்களை வச்சு ஆலோசனை பண்ணுவாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஒரு ஜின்னு சொல்லும், என்ன சொல்லும்டா, நீங்க எந்திரிச்சிட்டு உட்கார்றதுக்குள்ள நான் கொண்டு வந்துருவேன். எந்திரிக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு எப்படி நேரம் ஆகுது? எந்திரிச்சிட்டு உட்கார்றது எப்படி நேரம்? அந்த நேரத்துக்குள்ள கொண்டு வந்துடுவேன்னு சொல்லுவோம். அப்ப வந்து இல்மு வழங்கப்பட்ட கல்வி ஞானம் வழங்கப்பட்ட ஒரு ஜின் இஃப்ரீத், இஃப்ரீத்துங்கிற ஜின் வந்து எந்திரிச்சிட்டு உட்கார்றதுக்குள்ள கொண்டு வந்துருன்னு சொல்லிடணும். கல்வி அறிவு வழங்கப்பட்ட ஒரு ஜின்னு சொல்லும், கண்ணை மூடி திறக்கிறதுல வந்துருச்சு. பேச்சு நடந்து கண்ணை மூடி முன்னாடி வந்து சேர்ந்துருச்சு. எது? சிம்மாசனம் வந்து சேர்ந்துருச்சு, அதை அலங்கரிக்கப்படுகிறது. அப்புறம் அவங்க வர்றாங்க, வந்து பார்த்துட்டா என்ன இப்படி பிரமிக்கக்கூடிய அளவுல அந்த மாதிரி நடந்த விஷயம்லாம் பாக்குறோம். அப்ப அப்படிங்கிற செகண்டுக்குள்ள வந்து சேர்ந்துற அளவுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லான ஜின்னை அவன் சொல்றான், நான் வசப்படுத்தி வச்சிருக்கிறேன், நான் கட்டுக்குள்ள வச்சிருக்கிறேன், நான் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறேன், அதன் மூலமா நான் வைத்தியம் பார்க்கிறேன். எவ்வளவு பக்கா ஃப்ராடு. இதுல ஒரு இடையில ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து மாட்டிக்கிட்டான், ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு ஆள், முஜாஹித் அவன் பேரு. முஜாஹித் அந்த முஜாஹித், இது வேற முஜாஹித். ஆனா வந்து நான் ஜின்னு வைத்தியம் பார்ப்பேன் எல்லாம் செய்வேன், ஆனா என்ன செக் பண்ண வந்தா ஜின்னு வராது என்கிட்ட, அதன் மூலமா ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உளரக்கூடிய. அப்ப அந்த ஜின்னை வசப்படுத்து என்பதோ அதை கட்டுப்படுத்துவது என்பதோ அதை வசப்படுத்த முடியும், அதன் மூலமாக நம்ம காரியம் சாதிக்க முடியும், செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட முடிஞ்சு போச்சு. அவர்களுடைய பிரார்த்தனை அதுதான், யாரெல்லாம் எனக்கு பின்னாடி யாருக்கும் வழங்காத ஒரு ஆட்சியை கொடு என்று கேட்டார்கள். அப்படி ஒரு ஆட்சி, அற்புதமான ஒரு ஆட்சி அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு ஜின்னை பிடித்து வைத்துக் கொண்டு உங்களிடத்தில் காட்டுவதற்காக நான் இருக்கிறேன் என்று நினைத்து விட்டு என்னுடைய சகோதரர் சுலைமானுடைய ஞாபகம் வந்த உடனே நான் விட்டு விட்டேன் என்று சொல்லிவிடுவார்கள். அப்ப ஜின்னை நம்ம பார்க்கவும் முடியாது, ஜின்னு நம்ம பார்க்க நம்ம பார்க்க முடியாது, அதை நம்ம கட்டுப்படுத்த முடியாது, வசப்படுத்த முடியாது, அதன் மூலமா எதுவும் செய்ய முடியாது. இதுவும் பக்கா பிராடு, ஏமாற்று வேலை. அதே மாதிரி பில்லி சூனியம் அது ஏமாற்று வேலை, ஜோசியம் ஜாதகம் ஏமாற்று வேலை, அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரம் ஏமாற்று வேலை. இதெல்லாம் மூட நம்பிக்கைகள். இதை வச்சு நம்மளை வந்து என்ன செய்றாங்க, பலிகடாவாக்கி அவர்கள் வயிறு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இது விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறி அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நேர்வழியை காட்டுவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.